சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கேபினட் மோடி தலைமையிலான கேபினட் ஒப்புதல்.
அது நடக்காது, அது சும்மா போட்டு பேசிட்டு. இந்தியா ஒரே நாடான்னா பதில் இருக்கா உங்கள்கிட்ட? தம்பி, நம்ம ஊர்ல பாராளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதியும் புதுச்சேரி ஒரு தொகுதியும் சேர்த்து ஒரே நேரத்தில் நடத்துவீங்க, ஒரே கட்டம். ஆனா வட மாநிலங்கள்ல எதையாவது ஒரு மாநிலத்துல ஒரு கட்டமா நடத்துனீங்கன்னா 1 13, ஒரு மாநிலத்துல 4, ஒரு மாநிலத்துல 8. கேளுங்க தம்பி, நீங்க தான் கேள்வி கேட்பீங்க. 8 ஏன் பிரிச்சு பிரிச்சு நடத்துற? முடியல, உன்னால நடத்த முடியல. நாங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டுல, நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் அங்கீகாரம் பெற்ற கட்சி. எங்களுக்கு தேர்தல் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு தம்பி? 2024 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு எங்களுக்கு அந்த அங்கீகாரம் பெற்ற கடிதத்தை என்ன அனுப்பல. கேட்டா ஜார்க்கண்ட்ல தேர்தல் நடக்குது, இங்க மகாராஷ்டிரால தேர்தல் நடக்குது, எங்களுக்கு வேலை பளு. 2 மாநில தேர்தலுக்கே உனக்கு அவ்வளவு வேலை இருக்குன்னு சொல்ற. இப்போ இப்படி ஒரு கேள்வி கேட்போம். இப்போ ஐயா மோடி அரசு, ஐயா சந்திரபாபு நாயுடு, ஐயா நிதிஷ்குமார் தயவுல ஆட்சி நடக்குது. ஒருவேளை ஒரு பிரச்சனை வருது, ஐயா நிதிஷ்குமார் விலகிடுறாரு, ஆட்சி கலையுது. இல்ல ஐயா சந்திரபாபு நாயுடு வெளியேறாரு, ஆட்சி கலையுது. மறுபடியும் நாடெங்கிலும் தேர்தலா, இல்ல எப்படி இப்ப சட்டசபைக்கும் கலைச்சிட்டு தேர்தல் வைப்பீங்களா, இல்ல மொத்தமா நாடாளுமன்றத்துக்கு மறுபடியும் கலைச்சிட்டு தேர்தல் வைப்பீங்களா? இது எந்த மாதிரி? இது வேலை இல்லாத வேலை இல்லையா? வேலை இல்லாத தையல்காரன் வந்து யானைக்கு டவுசர் தைச்ச கதையா இருக்கு. இப்ப இருக்கிற தேர்தல் முறையில இந்த வாக்கு இந்த இதுல என்ன பிரச்சனை? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னா நாட்டுல வறுமை ஒழிஞ்சிருமா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு பெருகிருமா? இல்ல ஏதாவது அப்படி ஏதாவது இருக்கா? இது சும்மா இது வெட்டி வேலை.